நண்பர்களே, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள நாழிக்கிணறு ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மற்றும் அறிவியலின் அதிசயமாகவே பார்க்கப்படுச்சு. ஏன்னா கடற்கரையிலிருந்து வெறும் சில அடி தூரத்திலேயே இருக்கிற இந்த கிணறுல தண்ணி வந்து நல்ல தண்ணியாகவே இருக்குது. அதாவது நன்னீராகவே இருப்பது ஆச்சரியமான ஒன்று. இதற்கான காரணங்களை ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அன்ஃபில்டரான காரணங்களை ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ஆன்மீக ஆன்மீகத்தின்படி புராணங்களின்படி முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த பிறகு தனது படை வீரர்களுக்கு தாகம் ஏற்பட ஏற்படுது. அந்த தாகத்தை தணிக்க தனது வேலால் நிலத்தில் ஊன்றி இந்த பாதாள கிணறை உருவாக்குறார். அப்படி முருகப்பெருமானோட அருளால் இந்த பாதாள கிணறு உருவாக்கும் போது கடலுக்கு அருகில அருகில் இருந்தாலும் அதில் இருந்த நீர் இனிப்பாக மாறியதாக பக்தர்கள் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. நானும் நம்புகிறேன். அடுத்து அறிவியல் காரணங்கள். அறிவியல் ரீதியாக இதற்கு மிதக்கும் நன்னீர் அடுக்கு என்ற தத்துவம் கூட இருக்கலாம் என்று சொல்கிறாங்க. அதாவது மண் அடுக்குகள், கடற்கரை ஓரங்களில் மணல் மற்றும் பாறை அடுக்குகள் இயற்கையான வடிகட்டிகளாக செயல்படுகிறது. ரெண்டாவது அடர்த்தி வேறுபாடு. உப்பு நீரின் அடர்த்தி அதிகம், நன்னீரின் அடர்த்தியை விட குறைவு. மழைநீர் அல்லது நிலத்தடி நீர் இதோட அடர்த்தி வந்து உப்பு நீரை விட குறைவு. நன்னீர் ஒரு படலம் போல உப்பு நீருக்கு மேலே மிதக்கும். அதாவது உப்பு தண்ணி அடர்த்தினால உப்பு தண்ணியில் கீழே இருக்கும், நல்ல தண்ணி மேலே இருக்கும். மணல் பரப்பில் ஊடுருவி மழைநீர் மண்ணின் தாதுக்கள் சுத்திகரிக்கப்பட்டு நிலத்தடி நீர் சேமிக்கப்படுகிறது. இந்த நாழிக்கிணறு அமைஞ்சுள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா நிலத்தடி ஊ நில நிலத்தடி நீர் ஊற்று நிலத்தடி நீர் ஊற்று கடல் நீர் உள்ளே போகாத வரைக்கும் அந்த அழுத்தம் இருக்கலாம். இந்த கிணற்றின் அமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மிகவும் தனித்துவமானது. வெளியே ஒரு பெரிய சது சதுர வடிவ கிணறு இருக்கும். அது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய வடிவ சிறிய அளவிலான மற்றொரு கிணறு இருக்கும். வெளிப்புற கிணற்றில் இருக்கும் உப்பு நீர் உப் வெளிப்புற கிணற்றில் இருக்கும் நீர் உப்பாகவே இருந்தாலும் அது உட்புற கிணற்றில் இருக்கிற தண்ணி எப்போதும் நன்னீராகவே இருக்கும். அதாவது நல்ல தண்ணியாகவே இருக்கும். இன்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் நீராடிய பிறகு தங்கள் உடலில் உப்புள்ள தங்கள் உடலில் உள்ள உப்பை நீக்க இந்த நாணி கிணற்றில் நீரில் தான் நீராடுகிறார்கள், குளிக்கிறாங்க. இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவா அன்ஃபில்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.